பாகிஸ்தான் எல்லையில் கைது செய்யப்பட்ட எல்லை பாதுகாப்பு வீரர் இந்தியாவிடம் ஒப்படைக்கப்பட்டார். பெஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகு கடந்த மாதம் 23-ஆம் தேதி பஞ்சாப் மாநிலம் ஃபெரோஸ்பூர் பகுதியில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த பூர்ணம் குமார் ஷா தவறுதலாக எல்லை கட்டுப்பாடு கோட்டை கடந்து பாகிஸ்தான் எல்லைக்குள் சென்றதாக கூறப்படுகிறது. அவரை பாகிஸ்தான் படையினர் கைது செய்து தங்கள் காவலில் வைத்திருந்தனர். இந்நிலையில் தொடர் பேச்சுவார்த்தைகளுக்கு பின்னர் பஞ்சாபில் உள்ள அட்டாரிவாகா எல்லை வழியாக இந்திய தரப்பிடம் ஒப்படைக்கப்பட்டார்.
காஷ்மீரில் கொல்லப்பட்ட 3 லஷ்கர் இ தொய்பா தீவிரவாதிகளில் இருவர் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். தெற்கு காஷ்மீர் கெல்லர் பகுதியில் உள்ள சுக்ரோ வனப்பகுதியில் பாதுகாப்பு படையினர் அதிரடி தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். இதில் லஷ்கர் இ தொய்பா பயங்கரவாதிகள் 3 பேர் கொல்லப்பட்டனர். அவர்களிடம் இருந்து பெருமளவிலான ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டன. கொல்லப்பட்டவர்கள் ஷாஹித் குட்டாய் மற்றும் அத்னான் ஷாஃபி என்றும் இவர்கள் இருவரும் தி ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் செயல்பாட்டாளர்கள் என்பதும் தெரியவந்துள்ளது. மூன்றாவது பயங்கரவாதியின் அடையாளத்தை கண்டறிய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.